வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் உருவாகி இருக்கிறது. இதனால தமிழகத்திற்கு பாதிப்புகள் மற்றும் ஆபத்துகள் ஏற்படுமா அப்படின்னா, மழை பொழிவு ரொம்பவே தீவிரமாக இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். காற்றுனால நமக்கு எந்த பாதிப்புமே கிடையாதுங்க. ஒரு சூறாவளி காற்று 100 கிலோமீட்டர் வேகம், 90 கிலோமீட்டர் வேகம்னு காற்றுடைய வேகத்தினால நமக்கு எந்த ஒரு பாதிப்போ அல்லது ஆபத்தோ கிடையாது. செப்டம்பர் மாதம் பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க மழையால தான் நமக்கு சேதங்கள் மற்றும் பாதிப்புகள் அதிகமாக இருக்க போகுது. பொதுவாக ஒரு நவம்பர் மாதத்துல நமக்கு எந்த அளவுக்கு ஒரு வடகிழக்கு பருவமழை வந்தா எப்படி இருக்குமோ அது போல இந்த செப்டம்பர் மாதத்துல மிக கனமழை அப்படிங்கிறது புரட்டி போட போகுது. எந்தெந்த மாவட்டத்துல கனமழை, எங்கெல்லாம் மிக கனமழை, எங்கெல்லாம் வெறும் மிதமான மழை மட்டும் பெய்யும் அப்படிங்கிறத மிக தெளிவா நம்ம சொல்லியிருக்கிறோம். தயவு செஞ்சு கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேளுங்க. எந்த தேதியில ரொம்ப கடுமையான மழை இருக்கும்னு நேற்றைக்கே நம்ம சொல்லிட்டோம். ஒருவேளை நீங்க வானிலை அறிக்கை கேட்கலன்னா நேற்றைய தினங்கள்ல வானிலை அறிக்கை கொடுத்துருக்கோம், போய் கேளுங்க. ஸ்க்ரீன்ல உங்களுக்கு நிறைய ப்ராடக்ட்ஸ் தெரியும், உங்களுக்கு பெஸ்ட் ஆஃபர்லேயுமே போயிட்டு இருக்கு. நீங்க அந்த ப்ராடக்ட்ஸை கிளிக் பண்ணி பாருங்க. எல்லாமே நமக்கு பெஸ்ட் ஆஃபர் தான். வாங்கி நீங்க தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. வரும் நாட்கள்ல மழை பொழிவும் தமிழ்நாட்டில் எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம பேசிடலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்தி ஷேர் பண்ணுங்க. மறக்காம எல்லாரும் லைக் பண்ணுங்க. தமிழகத்தில் அநேக இடங்கள்ல கன முதல் மிக கனமழையானது ரொம்பவே தீவிரமாக பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மிக கனமழைங்கிறது ஒரு 4லிருந்து 5 மாவட்டங்கள் வரைக்குமே கூட நம்ம எதிர்பார்க்கிறோம். செப்டம்பர் 17ஆம் தேதியிலிருந்து மிக மோசமான மழை பொழிவுலாம் இருக்கு. அப்போ 16 வரைக்கும் மழை இல்லையாங்க அப்படின்னா அப்படி கிடையாது. செப்டம்பர் 16 வரைக்கும் பகுதியான மழையா இருக்கும். ஆனா நல்ல மழை கிடைக்கும். அதிக இடங்கள்ல நமக்கு கனமழை, ரொம்ப தீவிரமான மழையெல்லாம் இருக்கும். ஆனா நமக்கு ஒரு 5ல இருந்து 10 மாவட்டங்கள் மட்டும்தான் பதிவாகும். அதாவது பகுதியாக ஒதுக்கி ஒதுக்கி தான் செப்டம்பர் 16 வரைக்கும் நமக்கு ஒரு சில இடங்கள்ல பார்த்தா கனமழையா இருக்கும், ஒரு சில இடங்கள்ல பார்த்தா மிதமான மழையாக மட்டும்தான் இருக்கும் செப்டம்பர் 16 வரைக்கும். ஆனா செப்டம்பர் 17ல இருந்து 24 வரைக்கும் இந்த தேதிகள் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா தமிழ்நாட்டுல எல்லா மாவட்டத்திலையும் மழை வரும். அதாவது அந்த 5 நாட்கள் 7 நாட்களுக்குள்ள செப்டம்பர் 17ல இருந்து 24க்குள்ள தமிழ்நாடு முழுவதும் எத்தனை மாவட்டங்கள் இருக்கோ அத்தனை மாவட்டத்திற்கும் மழை பொழிவு அந்த நாட்களுக்குள்ள பதிவாகிட்டு போகும். சில இடங்கள்ல மிதமான மழை, சில இடங்கள்ல கனமழை, சில இடங்கள்ல மிக கனமழையாக வெளுத்து வாங்கும். அந்த சில இடங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம். மிக கனமழை பொறுத்தவரை சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டத்தில் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. சென்னையில் இருக்கக்கூடிய வட சென்னை மற்றும் தென் சென்னை பகுதிகள், வட சென்னை மற்றும் தென் சென்னையில் மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாக பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. திருவள்ளூர் மாவட்டம், குறிப்பாக திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி உள்ளிட்ட இடங்களிலும் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாக பதிவாகும். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் மற்றும் குன்றத்தூர் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் கனமழை பொறுத்தவரை தீவிரமடையும். செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூர், மதுராந்தகம் மற்றும் மகாபலிபுரம் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் உள்ளிட்ட நிறைய இடங்கள் செங்கல்பட்டு மாவட்டத்திலும் மிக கனமழை பொறுத்தவரை கொட்டி தீர்க்க போகுது. அதனால நிறைய இடங்கள்ல கனமழை, ஓரிரு இடங்கள்ல மிக கனமழையாக மாவட்டத்தில் எதிர்பாருங்க. ஏற்கனவே காலை நேரங்கள், அதிகாலை நேரங்கள்னு அவ்வப்போது மழை பொழிவு பதிவாகிட்டு இருக்கு செங்கல்பட்டு மாவட்டத்துல. தொடர்ந்து இனி வரும் நாட்களிலும் மழை வாய்ப்பு நிச்சயமாக இருக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டில் கன முதல் மிக கனமழை பதிவாகும். சில இடங்களில் 10 சென்டிமீட்டருக்கு மேலாகவும் மழை எதிர்பார்க்கலாம். தாழ்வான பகுதிகளில் தண்ணீர்ல மிதக்க போகுது. இந்த 4 மாவட்டங்கள் தாழ்வான பகுதிகள் கண்டிப்பா தண்ணீரில் மிதக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. கொஞ்சம் உஷாரா இருந்துக்கோங்க. நம்ம சொல்றோம் அப்படின்னா கண்டிப்பா அதுல மழை இருக்கும். கனமழை பொறுத்தவரை வட தமிழக உள் மாவட்டங்கள், அப்புறம் கடலோர மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மீதமுள்ள பகுதி கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால் மற்றும் கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட வட தமிழ்நாட்டினுடைய மீதமுள்ள பகுதிகளில் கனமழையா இருக்கும். அதே மாதிரி வட தமிழக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டைலாம் கனமழை இருக்கு. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி, சேத்பட்டு, வந்தவாசி, போலூர், கீழ்பெண்ணாத்தூர், அவலூர்பேட்டை இது போன்ற நிறைய இடங்கள்ல மழை கிடைக்கும். கவலைப்படாதீங்க. திருவண்ணாமலை மாவட்டத்துல எல்லா பகுதிகளுக்கும் படிப்படியாக வரும் நாட்கள்ல மழை முன்னேறும். சேலம் மாவட்டத்துல சொல்லவே வேணாம், விட்டு விட்டு மழை பெய்து கொண்டுதான் இருக்கு. ஆத்தூர், தலைவாசல், தம்மம்பட்டி, அப்புறம் சேலம் மாவட்டத்துல இளம்பிள்ளை, மேட்டூர், அப்புறம் கரூர், நாமக்கல் போன்ற மாவட்டங்களிலும் பரவலாக கடந்த சில நாட்களுக்கு முன்பதாக நல்ல ஒரு மழை பொழிவு கிடைத்ததை பார்த்தோம். வருகிற 17 முதல் 24 வரை உங்களுக்கும் விட்டு விட்டு நமக்கு மிதமானதிலிருந்து கனமழையானது உள் மாவட்டத்துல பதிவாகும். கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரியிலும் சில நேரங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டம், சில சமயங்கள்ல மிதமானதிலிருந்து கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கப்படுது. டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் தொடர்ந்து மழை வாய்ப்புகள் மாலை நேரங்கள் அப்படி இல்லைன்னா இரவு நேரத்தில் இடி மின்னலுடன் கூடிய கனமழை படிப்படியாக இன்று முதல் நீங்க தொடர்ந்து எதிர்பார்க்க ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா நிறைய இடங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், திருச்சி, புதுக்கோட்டை உள்ளிட்ட இடங்கள்ல வெயில் கொஞ்சம் அதிகமா இருக்க மாதிரி தெரியுதுங்க மறுபடியும் அப்படின்னு சொல்லி சில பேர் கமெண்ட்ல போட்டிருந்தீங்க. கவலைப்படாதீங்க. ஏன்னா செப்டம்பர்ல படிப்படியாக நமக்கு மழை தீவிரம் அப்படிங்கிறது இருக்க போகுது. அநேக இடங்கள்ல கனமழை கண்டிப்பா பதிவாகும். டெல்டாவிலுமே கூட மழை பொழிவு தீவிரமா இருக்கும். எங்கெல்லாம் வெயிலுடைய தாக்கம் அதிகமா இருக்கோ அங்கெல்லாம் நல்ல மழையும் வரும் நாட்கள்ல பதிவாக போகுது. ரெடியா இருங்க. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பரவலாக வரும் நாட்களில் மிதமான மழையும் ஓரிரு இடங்கள்ல கனமழையுமாக தென் மாவட்டத்துல இருக்கும். மதுரை மாவட்டத்துல சொல்லவே தேவையில்ல, தாழ்வான பகுதியெல்லாம் ஏற்கனவே வெள்ளம் வந்தாச்சு. மதுரை மாவட்டத்துல, திண்டுக்கல் மாவட்டத்துல பெய்த கனமழை காரணமா நிறைய தாழ்வான பகுதிகளில் கடந்த சில நாட்களுக்கு முன்பதாக பெய்த மழையின் காரணமாக நிறைய இடங்கள்ல தண்ணீர் குளம் போல் காட்சி அளித்ததை பார்த்தோம். நிறைய மதுரை, திண்டுக்கல்ல நல்ல மழை பொழிவு கிடைச்சது செப்டம்பர்ல. தொடர்ந்து இன்னும் மழை முடியல, வரும் நாட்களிலும் மழை இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிடுறோம். ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியிலும் விட்டு விட்டு மழை பெய்திருந்தாலும் வரும் நாட்களிலும் பரவலாக மிதமானதிலிருந்து கனமழையானது கண்டிப்பா இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள், நீலகிரியினுடைய மேற்கு பகுதி மற்றும் கோயம்புத்தூர் தெற்கு பகுதி, வால்பாறை, சோலையாறு, சின்ன கல்லாறுல நல்ல மழை பொழிவு கிடைக்கும். மற்ற இடங்கள்ல மிதமானதிலிருந்து கனமழை எதிர்பாருங்க. தேனி, தென்காசியில வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். பரவலாக மிதமான மழை தொடர்ந்து நீடிக்கும். கன்னியாகுமரி மாவட்டத்திலும் பரவலாக மிதமான மழை பொறுத்தவரை தொடர்ந்து நீடிக்க போகுது. வடகிழக்கு பருவமழையானது தொடங்குவதற்கு முன்பதாகவே தமிழகத்தில் ஒரு சில மாவட்டம் வெள்ளத்துல மிதக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஏன்னா நிறைய இடங்கள் தண்ணீர்ல மிதப்ப வாய்ப்புகள் இருக்கு. அடுத்த மாதம் தானே வடகிழக்கு பருவமழை தொடங்க போகுது. இப்போ ஒன்றும் பெருசா மழை வராதுங்க அப்படின்னு மட்டும் அஜாக்கிரதையா விட்டுறாதீங்க. மறுபடியும் சொல்றோம், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு 4 மாவட்டங்களும் உஷாராகிருங்க. நமக்கு இன்னும் ரொம்ப தூரத்துல மழை இல்லை, கிட்ட நெருங்கிட்டோம். ஏன்னா செப்டம்பர் 24 வரைக்கும் மழை பொழிவு தொடர்ந்து இருக்க போகுது. மழை ஆரம்பிச்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் விடவே விடாது. சென்னை பகுதிகளில் தொடர்ந்து மாலை நேரங்கள், இரவு நேரங்கள், சில சமயங்களில் அதிகாலை நேரத்துல கூட நமக்கு மழை பொழிவு சென்னை பகுதிகளில் தீவிரமாகலாம். எந்த நேரத்திலும் நமக்கு மழை பொழிவு அதிகமாக இருக்கும். அதனால ஜாக்கிரதையா இருக்கணும். தாழ்வான பகுதியில் இருக்கிறவங்க உஷாராக இருக்கணுங்கிறத நம்ம கேட்டுக்கிறோம். அடுத்த மாதம் 3வது வாரத்துல வடகிழக்கு பருவமழை தொடங்கிரும். கவலைப்படாதீங்க, சீக்கிரமாவே நமக்கு வடகிழக்கு பருவமழை தொடங்கிறோம். ஆனா அதுக்கு முன்னாடியே நமக்கு போதுமான மழையும் பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு நண்பர்களே. லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.